ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய தினம் வந்து சீரியலில் வந்து சிறகடிக்க ஆசையில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது முத்து மற்றும் மீனாவுக்கு வந்து வேலையில் போடுற ஓனானை தூக்கி வேட்டிக்குள்ளே விடுவதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர்களுக்கு அந்த குடும்பத்தில் மரியாதையும் மதிப்பும் இல்லாமல் பிழைத்து வருகிறார்கள். இதில் பாவம் அந்த கிறிஸையும் வந்து கூட்டி வந்து கஷ்டப்படுத்த போகிறார்கள். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்து மீனாவும் கிறிஸை வந்து தத்தெடுப்பதற்கு வந்து தயாராகி விட்டார்கள். இந்த விஷயத்தை வந்து வீட்டில் ஆரம்பிக்கும் பொழுது கிறிஸ்துற நிலைமையை வந்து அவங்க அம்மா வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு இந்த பையனை தனியாக விட்டுட்டு அங்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டது மனோஜ் வந்து எந்த கேனேன் மாட்டினானோ பாவம் என்ன அப்படின்னு சொல்லி நீதான் அந்த கேனியன் அப்படின்னு சொல்லி தெரியாத அளவுக்கு இருக்கிறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனை தொடர்ந்து வந்து கிறிஸ் நாங்கள் தத்தெடுக்க போகிறோம் என்று முத்து மீனா வந்து சொல்கிறார். இதை கேட்டதும் விஜயா வந்து வானத்துக்கும் பூமிக்கும் வந்து குதித்து கிறிஸை வந்து தத்தெடுக்கக்கூடாது என்பதற்காக வந்து பேசுகிறார். அப்பொழுது வந்து இது அனைத்தும் வெளியில் வந்து இருந்து கேட்டுக்கொண்டிருக்கும் ரோஹிணிக்கு மிகப்பெரிய சங்கடத்தையும் வந்து அவமானத்தையும் வந்து கொடுக்கிறது. உடனே வந்து முத்து நாங்கள் யாரும் உங்களிடம் வந்து பர்மிஷன் கேட்கவில்லை என்று முடிவு பண்ணிவிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. கிறிஸை தத்தெடுத்து இந்த வீட்டில் எங்களுடன் வந்து வைத்து கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்ல அதுக்கு விஜயா வந்து இது என்ன ஒரு ஆசிரமா எல்லாரையும் வந்து தத்தெடுத்து வளர்ப்பதுக்கு அப்படின்னு சொல்கிறாராம். முத்து நாங்கள் தத்தெடுத்து வளர்க்கத்தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறாராம். அதற்கு வந்து விஜயா தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாராம். என் வீட்டுக்குள்ளே யாரையும் கூட்டி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக பேசுகிறாராம். அந்த பையனுடைய அம்மா வந்து அவன் வேண்டாம் என்று தூக்கி போட்டு விட்டு போயிட்டால் பெத்தவங்களுக்கே இல்லாத அக்கறை உனக்கு என்னத்துக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கடுமையாக வந்து விஜயா பேச, அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே வந்து ரோஹிணி வீட்டிற்குள் வந்து நுழைந்த பொழுது விஜயாப்பா ரோஹிணி என்று சொல்லி ஒரு கட்டு போட்ட பையனை வீட்டுக்குள்ளே வந்து தங்கியிருந்தானோ அவனை வந்து ரெண்டு பேரும் வந்து தத்தெடுக்க வளர்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க என்று விஜயா சொல்கிறார். அதுக்கு முத்து அவனுடைய பாட்டி சம்மதம் கொடுத்தால் நாங்கள் நிச்சயம் தத்தெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கூறிவிடுறார். ஆனால் முத்து மீனாவிற்கு வந்து அந்த வீட்டில் தனியாக ரூம் இல்லாமல் மொட்டை மாடியில் வெளியிலும் தூங்கிக் கொள்கிறார்கள். அதில் வந்து கிறிஸை வேற வந்து கூட்டி வர போகிறார்கள். ஆனால் வந்து ரோஹிணி நிச்சயம் இதுக்கு சம்மதம் கொடுப்பார். ஏனென்று சொன்னால் கிறிஸ் வந்து தினந்தோறும் அங்கேயே வந்து தனியாக இருந்து கஷ்டப்படுவதற்கு நம்ம கண்ணு முன்னாடியே வந்து தினமும் பார்த்து வந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். அத்துடன் வந்து நம்மளோட பையனும் நன்றாக வாழ்வான் அப்படின்னு சொல்லி அம்மாவிற்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை வந்து சொல்லி முத்து கேட்டால் ஓகே என சொல்லிவிடு அப்படின்னு சொல்ல போகிறாராம். ஆனால் இதனால் வந்து வரக்கூடிய பிரச்சனை என்பதை ரோஹிணி யோசிக்காமலே தனக்கு தனி சூனியம் வைத்துக் கொள்ள போகிறார். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ் வந்து விட்டால் வந்து ரோஹிணி ஒவ்வொரு நிமிடமும் வந்து சங்கடமாகவும் பிரச்சனையிலும் வந்து மாட்டிக்கொண்டு தவிக்க போகிறார். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பொழுதுதான் அந்த ரோஹிணி பற்றிய விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றும் வெளிவர வாய்ப்பாக அமையப் போகிறது. இதனைத் தொடர்ந்து கிறிஸுக்கு நாம் தான் அப்பாவா என்று தெரிந்துவிட அந்த நிமிடம் வந்து மனோஜின் முகம் நாம் தான் அந்த கேனேனா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் அளவுக்கு தரமான சம்பவத்தை உண்டாக்க போகிறது. அடுத்த எபிசோட் வரைக்கும் சிறகடிக்க ஆசையில் நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இதுதான் இன்றைய சிறகடிக்கும் ஆசையில் நடந்த சம்பவங்கள்.